பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வலியுறுத்தி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்திய அமைச்சரை சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் உமாசங்கர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியை சார்ந்த ரவுடி கருணா தலைமையிலான கும்பல் வெட்டி படுகொலை செய்த நிலையில் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் சாமிப்பிள்ளை தோட்டத்தை சார்ந்த ரவுடி கருணா மற்றும் அவரது கூட்டாளிகளை காவல்துறையினர் கைது செய்து சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இருப்பினும் உமாசங்கர் கொலை தொடர்பாக பல்வேறு குழப்பங்களும் மாறுபட்ட கருத்துக்களும் நிலவி வரும் நிலையில் சிபிஐ மூலமாக நீதி விசாரணை செய்ய வேண்டும் என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாண சுந்தரம், விவிலியம் ரிச்சர்ட்ஸ் மற்றும் பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசங்கரன், கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் ஆகியோர் இன்று மத்திய புலனாய்வுத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் புதுடில்லி சென்று நாடாளுமன்ற அலுவலகத்தில் நேற்று சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். puducherry பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் டில்லியில் முகாமிட்டு மத்திய அமைச்சர், தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் ஆகியோரை சந்தித்து பேசினர். puducherry பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், ஜான்குமார், விவிலியம் ரிச்சர்ட்ஸ், சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசங்கரன், கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் நேற்று டில்லி சென்றனர். அங்கு மத்திய அமைச்சரும் puducherry தேர்தல் பொறுப்பாளருமான மன்சுக் மண்டோவியா, பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ் ஆகியோரை சந்தித்து பேசினர். சந்திப்பின் போது புதுச்சேரியில் அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள சட்டசபை தேர்தல் வியூகம் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினர். புதுச்சேரியின் அரசியல் நிலவரம், தேர்தலில் பாஜக வெற்றி பெறுவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. வெளிநாடுகளிலிருந்து போலி கடன் மொபைல் செயலி மூலமாக puducherry சார்ந்தவர்களின் புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து பணம் பறிக்கும் செயலிகள் மோசடி கும்பல் களமிறங்கியுள்ளது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்றவற்றில் உடனடி கடன் தருவதாக பல விளம்பரங்கள் வருகின்றன. பொதுமக்களும் உடனடியாக கடன் கிடைப்பதால் அச்செயலியை மொபைலில் பதிவிறக்கம் செய்து கடன் பெறுகின்றனர். இதன் மூலமாக சைபர் குற்றவாளிகள் பதிவிறக்கம் செய்த செயலியை கொண்டு அவர்களின் புகைப்படம் மற்றும் மொபைல் எண்களை திருடிவிடுகின்றனர். பின் தவணை தொகை கட்டும் தேதிக்கு முன்பாகவே கடன் வாங்கியவர்களுக்கு மர்ம நபர்கள் வாட்ஸ்அப் எண்களிலிருந்து தொடர்பு கொண்டு நீங்கள் கடன் பெற்ற தொகையை விட அதிக தொகையை இன்றே கட்ட வேண்டும் என்றும் மிரட்டுகிறார்கள். பணம் அனுப்பவில்லை என்றால் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அனுப்பிவிடுவதாக மிரட்டுகின்றனர்.
இதுபோன்று puducherry சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்திற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. விசாரணையில் இந்த சைபர் குற்றவாளிகள் பாகிஸ்தான், சீனா, கம்போடியா போன்ற நாடுகளிலிருந்து வாட்ஸ்அப் மூலமாக மிரட்டுவது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ஆறு பேர் ரூபாய் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் இழந்திருக்கிறார்கள். லாஸ்பேட்டையை சார்ந்த பெண் ஒருவர் போலி இணையதளத்தில் தனது ஏடிஎம் கார்டு விவரங்களை பதிவு செய்தார். அவரது வங்கிக் கணக்கிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயை மர்ம நபர்கள் எடுத்திருக்கிறார்கள். சண்முகபுரத்தை சார்ந்த நபரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் கடன் பெற்று தருவதாகவும் அதற்கு செயலாக்க கட்டணம் செலுத்தும்படி கூறியுள்ளார். இதை நம்பி அவர் ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய் அனுப்பி ஏமாந்திருக்கிறார். ரெயின்போ நகரை சார்ந்தவரை டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் ஆன்லைனில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி அவர் ஐந்தாயிரம் முதலீடு செய்து ஏமாந்தார். லாஸ்பேட்டையை சார்ந்த ஒருவர் ஃபேஸ்புக்கில் வந்த விளம்பரத்தை நம்பி எட்டாயிரம் ரூபாய்க்கு கார் முகப்பு கண்ணாடி ஆர்டர் செய்து ஏமாந்தார். பாகூரை சார்ந்த ஒருவரின் வங்கிக் கணக்கிலிருந்து இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை மர்ம நபர் எடுத்திருக்கிறார்கள். கலைவாணர் நகரை சார்ந்த ஒருவர் ஆன்லைன் மூலமாக இரண்டாயிரம் ரூபாய்க்கு ஆன்லைனில் கை கடிகாரம் மற்றும் இயர்பட்ஸ் ஆர்டர் செய்தார். அவருக்கு நானூறு ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் மட்டுமே வந்துள்ளது. இதுபோல மோசடி கும்பலிடம் ஆறு பேர் இரண்டு லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரத்து எண்ணூறு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry கிழக்கு கடற்கரை சாலை நவீன மீனங்காடி அருகே புறநகர் பேருந்து நிலையம் அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகிறது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த ரயில்வே மேம்பாலம், பைபாஸ் சாலை, இணைப்பு சாலை என அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதனிடையே வெளிமாநிலங்களில் இருந்து வரும் பேருந்துகளுக்கு தனியாக புறநகர் பேருந்து நிலையம் அமைக்க அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி கிழக்கு கடற்கரை சாலை நவீன மீன் அங்காடி அருகே புறநகர் பேருந்து நிலையம் அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்ட பணிக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் மதிப்பில் உழவர்கரை நகராட்சி டெண்டர் கோரியுள்ளது. வருகின்ற எட்டாம் தேதி டெண்டர் திறக்கப்படுகிறது. மூன்று புள்ளி மூன்று ஏக்கரில் புறநகர் பேருந்து நிலையம் அமைப்பதற்கு நிலத்தை சமன்படுத்துவதற்காக இந்த டெண்டர் கோரப்பட்டுள்ளது. தூண்டில் முள்வளைவு அமைக்க நிதி ஒதுக்கியும் அரசாணை வெளியிடாத தமிழக அரசை கண்டித்தும் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபடுவதுடன் தேர்தலையும் புறக்கணிப்போம் என்று சின்ன முதலியார் சாவடி மீனவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் பேரூராட்சிக்குட்பட்ட சின்ன முதலியார் சாவடி மீனவ கிராமத்தில் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் இருநூற்று ஐம்பது படகுகளை கொண்டு ஈடுபட்டு வருகின்றனர். இப்பகுதி மீனவர்களின் படகுகளை நிறுத்தி வைக்க இடவசதி இல்லாத காரணத்தினால் அடுத்துள்ள தந்தராயங்குப்பத்தில் கிராமத்தில் படகுகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் இரு மீனவ கிராமங்களுக்கிடையே அடிக்கடி மோதல் ஏற்பட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் உருவாகிறது. இதனை தீர்க்கும் வகையில் உடனடியாக சின்ன முதலியார் சாவடியில் தூண்டில் முள்வளைவு அமைத்தால் இயற்கையாகவே கரை உருவாக்கி படகுகள் நிறுத்துவதற்கு இடம் கிடைக்கும் என்று இருபது ஆண்டுகளாய் மீனவர்கள் வைக்கும் கோரிக்கைக்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதற்காக பனிரெண்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக கூறப்பட்டாலும் இதுவரை அரசாணை வெளியாகாத காரணத்தினால் பிரச்சினை தீர்ந்த பாடில்லை. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தை மீனவர்கள் அணுகிய போது ஆறு மாதத்திற்குள் சின்ன முதலியார் சாவடியில் மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தமிழக அரசிற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இனியாவது தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து இருபது ஆண்டுகால போராட்டத்திற்கு முடிவு கட்டுமா என்பதுதான் சின்ன முதலியார் சாவடியின் ஒவ்வொரு மீனவரின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. புதுச்சேரியில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து வருகின்ற இருபதாம் தேதி பந்த் போராட்டம் நடைபெறும் என்று இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற இருபதாம் தேதி நாடு முழுவதும் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என்று அறிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் puducherry இந்திய கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம் puducherry இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் ராஜாங்கம், காங்கிரஸ் கட்சி தலைவர் எம் பி வைத்திலிங்கம், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம், காங்கிரஸ் தலைவர் எம் பி வைத்திலிங்கம் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், வருகின்ற இருபதாம் தேதி நடைபெறவுள்ள அனைத்து தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டத்திற்கு இந்திய கூட்டணி கட்சியை சார்ந்து அனைத்து கட்சி தலைவர்களும் ஏகமனதாக ஆதரவு தருவது என்று முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார். வருகின்ற இருபதாம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரியில் மாநில அளவிலான பந்த் போராட்டம் நடைபெறும் என்றும் வைத்திலிங்கம் தெரிவித்தார். பிரிட்டிஷ் இன்டர்நேஷனல் அகாடமி பள்ளியில் நடைபெற்ற கூடைப்பந்து பயிற்சி மையத்தை puducherry கூடைப்பந்து சங்கத்தின் பொருளாளர் பிரகாஷ் ஷான் தொடங்கி வைத்தார்.
puducherry பிச்சைவரன்பேட் பகுதியில் இயங்கி வரும் பிரிட்டிஷ் இன்டர்நேஷனல் அகாடமியில் கூடைப்பந்து பயிற்சியின் துவக்க விழா கல்லூரியின் இயக்குநர் முனைவர் சாம்பால் வழிகாட்டுதலின்படி இன்று நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் முனைவர் அபிராமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக puducherry கூடைப்பந்து சங்கத்தின் பொருளாளர் பிரகாஷ் ஷாம் கலந்து கொண்டு கூடைப்பந்து பயிற்சி மையத்தை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் பள்ளியின் இயக்குநர் குமரவேல், தலைமை நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியம், சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தை சார்ந்த அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரி முதல்வர்கள், அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் உட்பட மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry கூட்டுறவு மேலாண் நிலையத்தில் நகை மதிப்பீடு தொழில்நுட்பங்கள் பயிற்சிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதுகுறித்து மேலாண் இயக்குநர் மாறன் செய்திக்குறிப்பில், puducherry அரசு கூட்டுறவுத்துறையின் வழிகாட்டுதலின்படி கூட்டுறவு மேலாண்மை நிலையமானது பல்வேறு நீண்ட கால மற்றும் குறுகிய கால பட்டயம் மற்றும் சான்றிதழ் வகுப்புகளை நடத்தி வருகிறது. அதன்படி நகை மதிப்பீடு, அதன் தொழில்நுட்பங்கள் சான்றிதழ் பயிற்சி வகுப்பு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பதினான்கு நாட்கள் நடத்தப்படுகிறது. இந்த பயிற்சியில் சேர்வதற்கு எட்டாம் வகுப்பு பயின்றவர்கள் பயிற்சி கட்டணமாக ரூபாய் ஆறாயிரத்து அறுநூறு, தேர்வு கட்டணமாக ரூபாய் ஐநூறு செலுத்தி சேர்ந்து கொள்ளலாம். இப்பயிற்சியில் சேர வயது வரம்பு இல்லை. பயிற்சி முடித்தவர்கள் கூட்டுறவு நிறுவனங்கள், கூட்டுறவு வங்கிகள், தேசிய வங்கிகள், நிதி நிறுவனங்கள், நகை கடைகளில் வேலை பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. சொந்தமாகவும் தொழில் துவங்கலாம். பயிற்சியில் சேர விரும்புவோர் விண்ணப்ப கட்டணம் ரூபாய் நூறு செலுத்தி விண்ணப்பத்தினை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு சுப்ரேன் வீதியில் உள்ள puducherry கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தை நேரடியாக அணுகலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதிமுக முப்பத்தி இரண்டாவது உதயநாளை முன்னிட்டு puducherry மதிமுக மாநில அமைப்பாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் நிர்வாகிகள் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து உடல் உறுப்பு கண்தானம் செய்து கொண்டாடினர். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பத்தி இரண்டாவது உதய நாளை முன்னிட்டு puducherry மாநில மறுமலர்ச்சி திமுகவின் சார்பில் மாநில கழக அமைப்பாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருசக்கர வாகன பேரணியில் ஊர்வலமாக வந்து கழக கொடியேற்றி அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தனர். தொடர்ந்து கழக நிர்வாகிகள் உடல் உறுப்பு தானம், கண்தானம் செய்தனர். பின்னர் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு மறுமலர்ச்சி திமுகவின் தலைமை கழகத்திலிருந்து மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியின் தலைவர் வெங்கடேசன் மற்றும் பொதுச் செயலாளர் ஆவடி அந்திரிதாஸ் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவில் அவைத்தலைவர் செல்வராஜ், துணை செயலாளர் கலைவாணன், மூர்த்தி போன்றோர் உடல் தானத்திற்கான விண்ணப்பத்தை ஆவடி அந்திரிதாஸ் அவர்களிடம் சமர்ப்பித்தனர். இந்த விழாவினை உருளையன்பேட்டை தொகுதியின் செயலாளர் சதீஷ் என்கின்ற சக்திவேல் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் இந்த நிகழ்வில் முன்னாள் பொறுப்புக்குழு தலைவர் கேப்ரியல், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, பொதுக்குழு உறுப்பினர் செல்லதுரை, மாசிலாமணி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
பாளையம் பகுதியில் ரூபாய் எழுபத்து மூன்று லட்சத்தில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட கோரிமேடு இஸ்ரவேல் நகர் பெருமாள் தெருவில் ரூபாய் முப்பத்தி எட்டு லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி மற்றும் முத்தரையர்பாளையம் ஓம் சக்தி நகரில் ரூபாய் முப்பத்து ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி இன்று காலை துவங்கியது. இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலியவர்தனன், இளநிலை பொறியாளர் முத்தையன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், தொகுதியின் மக்கள் பலரும் கலந்து கொண்டனர். மேட்டுப்பாளையம் சாரணப்பேட்டையில் தங்கும் வசதி இல்லாதவர்களுக்காக ரூபாய் இரண்டு புள்ளி எழுபத்து ஐந்து கோடி செலவில் இரவு விடுதி கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று நடப்பதாக இருந்தது. இதற்காக அங்கு வந்த முதல்வர் ரங்கசாமியிடம் அப்பகுதி மக்கள் இங்கு பலர் வீடு வசதி இல்லாமல் உள்ளனர், அதற்கு இந்த இடத்தில் வீடு கட்டி தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதனை ஏற்ற முதல்வர் ரங்கசாமி பூமி பூஜையை நடத்தவில்லை. இது பற்றி முதல்வர் கூறுகையில், இப்பகுதி மக்கள் கோரிக்கை ஏற்று இங்கு தங்கும் விடுதி கட்டுவதற்கு பதிலாக கதிர்காமம் அரசு மருத்துவமனை அருகே கட்டினால் அது பயனுள்ளதாக இருக்கும் என்றார். puducherry யில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவின்படி லாஸ்பேட்டையில் முப்படையினரின் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் தத்ரூபமாக நடைபெற்றது. காஷ்மீர் பஹல்காமில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததை அடுத்து அதற்கு பதிலடியாக பயங்கரவாதிகள் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் முகாமிட்டிருந்த இடத்தில் இந்திய ராணுவம் பதில் தாக்குதல் நடத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இது பற்றி மத்திய உள்துறை பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. இந்தியா மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாநில அரசுகள் தயார் நிலையில் இருக்க போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த உத்தரவின் அடிப்படையில் puducherry அருகே உள்ள லாஸ்பேட்டையில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஒத்திகையில் puducherry காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர், ஊர்காவல் படையினர், போக்குவரத்து காவலர்கள், என்சிசி மாணவர்கள் என முப்படையினர் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டனர். பாதுகாப்பு ஒத்திகைகள் குண்டு வீசி தாக்குதல் செய்யப்பட்டால் எவ்வாறு பொதுமக்களை மீட்டு முதலுதவி அளிப்பது, தாக்குதல் நடைபெறும்போது தற்காத்துக் கொள்வது, விரைந்து மீட்பது, ஆயுத கிடங்குகள், தகவல் தொடர்பு மையங்கள் உள்ளிட்ட முக்கிய இடங்களை மறைப்பது, சைரன் ஒலி எழுப்பி மக்களை எச்சரிக்கை செய்வது என்பது போன்ற செயல்முறைகள் செய்யப்பட்டன. விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு ஒத்திகை என்பதால் மக்கள் அச்சப்படாமல் இந்த ஒத்திகை நிகழ்வில் பங்கேற்றனர்.
காரைக்காலில் ரோட்டரி கிளப் சார்பில் பல்துறை கல்வி நிறுவனங்களின் கல்வி கண்காட்சி நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த உயர்கல்வி படிக்க உள்ள மாணவ மாணவியர்களின் நலனை கருத்தில் கொண்டு காரைக்கால் மாவட்ட ரோட்டரி கிளப் சார்பில் கலையறிவியல், மருத்துவம், பொறியியல், தொழில்நுட்பம், அனிமேஷன் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களுக்கான ஸ்டால் அமைக்கப்பட்டு தங்களது கல்வி நிறுவனத்தில் பயிற்றுவிக்கப்படும் ஒவ்வொரு துறை குறித்து மாணவர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இன்று தொடங்கி நாளை மாலை வரை நடைபெறும் இந்த கல்வி கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு உயர்கல்வி பெறுவதற்குரிய ஆலோசனைகளை பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் தலைவர் ரமேஷ், செயலாளர் குணசேகரன், நிகழ்ச்சி தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர் மன்றத்தின் puducherry மாநில செயலாளர் பிரபாகரன் பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. puducherry மாநில சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர் மன்றத்தின் மாநில செயலாளர் பிரபாகரனின் பிறந்தநாள் விழா puducherry மாநில ரஜினி ரசிகர் தலைமை மன்றத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் கோவில்களில் சிறப்பு பூஜை மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம், ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளும் செய்யப்பட்டது. மேலும் மாநில ரஜினி ரசிகர் மன்ற இணை செயலாளரும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் உப்பளம் தொகுதியின் தலைவருமான பாஸ்கர் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சந்தித்து பிரபாகரன் வாழ்த்து பெற்றார். இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை என்ஆர் காங்கிரஸ் தொகுதியின் தலைவர் ஓம் சக்தி ரமேஷ், கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் செல்வகுமார், வசந்தன்கோ மேலாளர் செல்வம், செயலாளர் முரளிதரன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பயங்கரவாதத்திற்கு எதிராகவும் நாட்டின் பாதுகாப்பிற்காகவும் இந்திய அரசு மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் puducherry அரசு என்றும் துணை நிற்கும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இயங்கி வந்த பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற பெயரில் தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியதன் மூலமாக பல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளது. நாட்டின் அமைதியை சீர்குலைக்க முற்படும் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்டதற்காக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் இந்திய இராணுவத்திற்கும் தனது சார்பிலும் puducherry மக்கள் சார்பிலும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பயங்கரவாதத்திற்கு எதிராகவும் நாட்டின் பாதுகாப்பிற்காகவும் இந்திய அரசு மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் puducherry அரசு என்றும் துணை நிற்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
புதுச்சேரியில் நடிகை த்ரிஷாவின் பிறந்தநாளை முன்னிட்டு கடந்த இருபது வருடங்களாக நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரும் அவரது தீவிர ரசிகர் த்ரிஷாவுடன் ஒரே ஒரு செல்ஃபி எடுக்க வேண்டும் என்று தனது விருப்பத்தை தெரிவித்துள்ளார். தமிழ் திரையுலகில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு வெளியான ஜோடி திரைப்படத்தில் அறிமுகமான நடிகை த்ரிஷா இருபத்தேழு வருடங்களாக முன்னணி நடிகையாக உள்ளார். இவருக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் உள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரியில் பகுதி நேர ஓட்டுநராக பணிபுரியும் மகேஷ் என்பவர் நடிகை த்ரிஷாவின் தீவிர ரசிகர் ஆவார். நடிகை த்ரிஷாவின் ஒவ்வொரு பிறந்தநாள் அன்று இவர் நலத்திட்ட உதவிகளை வழங்குவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த ஆண்டு வில்லியனூர் சந்திப்பில் த்ரிஷா பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக மோர் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களோடு பேசிய அவர், சாமி திரைப்படம் வெளியானதிலிருந்து த்ரிஷாவை தனக்கு மிகவும் பிடிக்கும் என்றும் அவரை ஒரே ஒரு முறை நேரில் சந்தித்து செல்ஃபி எடுக்க வேண்டும் என்பதே தனது ஆசை என்றும் தெரிவித்தார். மேலும் த்ரிஷா பிறந்தநாளை முன்னிட்டு கடந்த இருபது வருடங்களாக நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமத்தின் சார்பில் விளையாட்டுப் போட்டியின் துவக்க விழா நடைபெற்றது. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமத்தின் சார்பில் விளையாட்டுப் போட்டியின் துவக்க விழா கல்லூரியின் வளாகத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் துவங்கியது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் வழிகாட்டுதலின்படி நடைபெற்ற இந்த விழாவில் கல்விக் குழுமத்தின் முதன்மை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா கலந்து கொண்டு விளையாட்டு அணிகளை அறிமுகம் செய்து வைத்து விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்து வாழ்த்து பேசினார். மருத்துவக் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ரத்னசுவாமி தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக பெருந்தலைவர் காமராஜர் கலைக்கல்லூரி தரைப்படை பிரிவின் லெப்டினன்ட் கதிர்வேல் விளையாட்டு மாணவர்களை ஊக்கப்படுத்தி பாராட்டி பேசினார். விளையாட்டுப் போட்டி தொடக்க விழாவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தை சார்ந்த கல்லூரி மாணவர்கள் எல்லோரும் green team, blue team, red team ஆகிய பிரிவுகளில் அணிவகுப்பு மரியாதை செய்தனர். விழாவில் வெண்புறாக்கள் பறக்கவிடப்பட்டு ஒலிம்பிக் தீபம் ஏற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பல்வேறு கல்லூரிகளை சார்ந்த கல்லூரி மாணவர்கள் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் ஜோசப் ராஜ், பொது மேலாளர் சவுந்தரராஜன், முதல்வர்கள் செந்தில்நாதன், மல்லிகா கண்ணன், பிரதீப் தேவநேயன், ஆனந்த வைரவேல், ஜெயராமன், ராஜாங்கம், ஜெயந்தி, வினோத் மற்றும் வெங்கடேஸ்வரா கல்விக் குழுமத்தின் கீழ் இயங்கும் துணை முதல்வர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், நிர்வாக அதிகாரிகள், மாணவ மாணவர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சி சித்திரை மாதத்தில் நடைபெறுவது வழக்கம். அதனை முன்னிட்டு நேற்று கிராம மக்களின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆராதனை, சாகை வார்த்தல், ஓரணி பொங்கல் படைத்தல் ஆகிய நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி ஆலயத்தில் கிராம மக்களின் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிழாவின் ஒரு பகுதியாக வருகின்ற பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று கூத்தாண்டவர் சுவாமிக்கு திருக்கல்யாணம், பக்தர்களுக்கு தாலி கட்டும் நிகழ்ச்சி மற்றும் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலாவும். திருக்கல்யாணத்தை தொடர்ந்து பதினான்காம் தேதி புதன்கிழமையன்று ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி திருத்தேர் உற்சவ நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து அழுகல நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. தொடர்ந்து மே இருபத்தி ஒன்பதாம் தேதி படுகளம் எழுப்புதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. திருவிழாவில் திருநங்கைகள் தாலி கட்டி கொள்ளும் நிகழ்வும் இடம்பெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் பிள்ளையார்குப்பம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய பிரமோற்சவத்தில் யாதவ மரபினர் சார்பில் நடைபெற்ற ஆறாம் நாள் உற்சவ விழாவில் யானை வாகனத்தில் அம்மன் வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு யாதவ மரபினர் சார்பில் ஆறாம் நாள் உற்சவ விழா நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுவை மாநில எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பரசுராமர் காத்தவராயன் யானை வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா மிக பிரமாண்டமான முறையில் நடைபெற்றது. இதில் வான வேடிக்கை, பரதநாட்டிய கச்சேரி, பெண்களின் இசை வாத்தியங்கள் பிரம்மாண்டமாக முழங்க சுவாமி திருவீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உற்சவத்தாரர் யாதவ மரபினர் சபரிநாதன், சங்கர், ஏழுமலை, ராஜி, ஏழுமலை, சுப்பிரமணி, பாலையா, ஜனார்த்தனன், ஜெயபால், வேலு, ஊர் பொதுமக்கள் மற்றும் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சரவணன், அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய ஊழியர்கள், வில்லியனூர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.